ஜனவரி_18 கோவையில் திராவிடத்தமிழர்_கட்சி நடத்தும் திசை காட்டும் திராவிடம் அரசியல் மாநாடு. தோழர் வெண்மணி. பெண்மணி, பல போராட்டங்கள் வெற்றி பெற்றவர். அழைக்கின்றார் திராவிடத்தமிழர்_கட்சி தலைவர், மக்கள் போராளி, தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். வருக வருக வரவேற்கின்றோம். ராசா, திமுக துணை பொதுச் செயலாளர் எம்பி செந்தில் பாலாஜி, திமுக முன்னாள் அமைச்சர். மாநாட்டுக்கு அழைக்கின்றோம் திராவிடத்தமிழர்_கட்சி தோழர்கள், நீலகிரி மாவட்டம்.